Madurai Thiruparankundram மலை உச்சியில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி உயிர் நீத்த பூர்ணச்சந்திரனின் இல்லத்திற்கு சென்ற மத்திய அமைச்சர் எல்.முருகன் அவரது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. ராமேஸ்வரத்தில் இன்று மாலை நடைபெறும் காசி தமிழ் சங்கத்தின் நிறைவு விழாவில் பங்கேற்பதற்காக மதுரை விமான நிலையம் வருகை தந்த மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் இன்று காலை மத மதுரையில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து ஜெயந்திபுரத்தில் இருக்கக்கூடிய பாரதிய மஸ்தூர் தூய்மை பணியாளர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் பெருமாள் வீட்டிற்கு சென்று அங்கு தேநீர் அருந்தினார். அதனைத் தொடர்ந்து ஊமச்சிக்குளத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர் ராம சீனிவாசன் வீட்டிற்கு சென்றார். அதன் பின்னர் பார்த்தோம் என்றால் மதுரை நரிமேடு பகுதியில் இருக்கக்கூடிய பூர்ணச்சந்திரன் இல்லத்திற்கு சென்றார். பூர்ணச்சந்திரன் கடந்த பதினெட்டாம் தேதி திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் Karthigai Deepam ஏற்ற வேண்டும் என அதனை வலியுறுத்தும் வகையில் தனது உடலில் தீயிட்டு உயிர் தியாகத்தை செய்யும் வகையில் தனது உயிரை வந்து மாய்த்து கொண்டார். அவரது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பதற்காக மத்திய உள் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் வந்து நேரில் சென்று அவரது குடும்பத்தினர், அவரது மனைவி மற்றும் அவரது தாய், தந்தை மற்றும் சகோதரர்கள் என அவரது குடும்பத்தினரை சந்தித்து பூர்ணச்சந்திரன் மறைவிக்கு தனது ஆறுதலையும் இரங்கலையும் தெரிவித்தார். அங்கே அந்த பூர்ணச்சந்திரன் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த பூர்ணச்சந்திரனின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அவர் வந்து அந்த அஞ்சலி செலுத்தினார். பூர்ணச்சந்திரன் உயிரிழப்புக்கு தமிழக அரசு, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுமே முழு பொறுப்பு எனவும் அவர் திமுக குடும்பத்தை சார்ந்தவர் என உயிரிழப்பதற்கு முன்னர் அவர் வெளியிட்டுள்ள ஆய்வு கூறியுள்ள நிலையிலும், ஆனால் தமிழக அரசு சார்பிலும் இங்கு மதுரையில் வந்து அமைச்சர்கள் உள்ள நிலையிலும் அமைச்சர்கள் உள்ளிட்ட எம்எல்ஏக்கள் யாரும் கட்சிகள் கூட அவரது குடும்பத்தினரை சென்று ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கூட அவர்கள் வந்து அந்த அஞ்சலியோ ஆதரவோ செல்ல சொல்லவில்லை எனவும் வந்து தெரிவித்திருக்கிறார். பூர்ணச்சந்திரனின் அந்த ஆன்மா சாந்தியடைய வேண்டும் என்றால் அந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் Karthigai Deepam ஏற்ற வேண்டும். அதனை ஏற்றுவதற்கான நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்க வேண்டும் என வந்து அவர் அந்த செய்தியாளர் சந்திப்பிலும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் மதுரை மதுரையில் நரிமேடு பகுதியில் இருக்கக்கூடிய பூர்ணச்சந்திரன் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்த பின்னர் இங்கிருந்து சாலை மார்க்கமாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் நடைபெறக்கூடிய காசி தமிழ்ச்சங்க நிறைவு விழாவில் பங்கேற்பதற்காக தற்போது புறப்பட்டிருக்கிறார். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.